வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோச்சார கிரகங்கள் எப்படி பலனை தருது. ஒரு ஜாதகத்துல ஒரு பிறந்த கால ஒரு Jathgam இருக்கு. இப்ப கோச்சாரத்துல டிரான்சிட்ல முக்கியமா அந்த வருட கிரகங்கள் சொல்றோம்ல, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இதெல்லாம் எப்படி பலனை தருது அப்படின்றத பார்க்கலாம். பெரும்பாலும் ராசிக்கு அப்படின்றத விட நீங்க லக்கணத்துக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பெயர்ச்சிகள் இருந்திருக்கும்ல, உங்களுடைய ராசிக்கு இருந்திருக்கும், லக்கணத்துக்கும் இருந்திருக்கும். அப்ப நீங்க அது லக்கணத்துல இருந்து எடுத்து பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் வந்து சரியா இருக்கும். லக்கணத்துல இருந்து பார்க்கும்போது அது இன்னும் ஒரு பலனை சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த கிரகத்தோட தசாபுத்தி நடக்குதான்னு பாருங்க, அது இன்னும் ஒரு பலனை நம்மளுக்கு சொல்லும். அதனால கோச்சார கிரகங்களை நீங்க பார்க்கும்போது, கோச்சார கிரகங்கள் நீங்க பலன் எடுக்கும்போது ராசிக்கு மட்டும் பார்க்காம உங்க லக்கணத்திலிருந்து அது எந்த இடத்துல இருக்கு, அப்ப இதுக்கு முன்னாடி நடந்தது என்ன மாதிரி பலன் கொடுத்தது, இப்ப நடக்க போறது என்ன மாதிரி பலன் கொடுக்கும், அப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப கோச்சார கிரகங்கள் எப்பயுமே கோச்சார கிரகம் அப்படின்றது அப்ப குரு வந்து எப்படியா இருந்தாலும் கொடுக்கறதுக்கு வருதுங்க. குரு பகவான் வந்து நன்மையை செய்யற கிரகம், கோச்சார குரு நன்மையை செய்யற கிரகம். அப்ப அவர் வந்து ஒரு ஜாதகத்துக்கு ஒரு நம்மளுடைய பிறந்த கால ஜாதகத்துல ஒரு ராசி மேல வராரு அப்படின்னா, அந்த ராசியில கிரகம் இருந்தது அப்படின்னா, அப்ப அந்த கிரகம் இருக்கும்போது அதுக்கான பலன், அதுக்கு பிடிச்ச கிரகமா அதுக்கு நட்பு கிரகமா இருந்தது. அப்ப குருவுக்கு அப்படியே ஒரு குருவுக்கு குரு இருக்குது, அந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னா, குரு அங்க சனி மேல வரும்போது அப்ப தொழில் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் ஊக்குவிக்கும், தொழில் அமையாதவங்களுக்கு தொழில் அமையும், அது போல சொல்லலாம். ஒரு பொருளாதாரத்துக்கான கிரகம் அங்க வந்து ஒரு சுக்கிரன் இருக்கு, அங்க கோச்சார குரு வருது அப்படின்னா அங்க வந்து நம்மளுக்கு பொருளாதாரம் நல்லா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்ப குரு வந்து அங்க கேது இருக்கு, கேது மேல வருது அப்படின்னா குரு கேது மேல குரு வந்தாலும் குரு மேல கேது வந்தாலும் கடன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்றோம். அப்ப ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் அப்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்படி ஒரு கிரகத்து மேல ஒரு கிரகம் வரும்போது அது சுப கிரகமா இருந்தாலும் அசுப கிரகமா இருந்தாலும் அந்த இடத்துல கிரகம் இருந்தாதான் அது பெரிய பலனை தரும். அது ரெண்டாவது பட்சமா அதுக்கு திரிகோணத்துல இருக்கணும் கிரகம். அப்ப திரிகோணத்திலையும் இல்லை அந்த இடத்துலயும் இல்லை அப்படின்னா பெரிய பலன் இருக்காது. கோச்சார கிரகங்கள் பயணிக்கிற ராசியில கிரகம் இருந்தா அதனுடைய நல்லதோ கெட்டதோ அதை நம்ம ஜாதகர் அனுபவிப்பார். அதுவும் அதனுடைய தசாபுத்தியா இருந்தது அப்படின்னா அந்த அந்த காலகட்டத்துல அதனுடைய பலன் அவருக்கு அதிகப்படியா தெரியும். அது நல்ல பலனா இருந்தாலும் கெட்ட பலனா இருந்தாலும். அதே கோச்சாரம் கிரகம் பயணிக்கிற ராசியில கிரகம் இல்லைன்னா அந்த கோச்சாரம் பெரிய பலனை அவருக்கு தரதில்லை, பொதுவான பலனா தான் இருக்கும், பெரிய பலன் தராது. இப்ப கோச்சார கிரகம், கோச்சார குரு வந்து இப்ப மிதுனத்துக்கு பெயர்ச்சியாக போறாரு. அப்ப மிதுனத்துல ஒரு கிரகமே இல்லை அப்படின்னா அங்க ஒரு பெரிய பலன் இருக்காது. மிதுனத்துக்கு திரிகோணத்துல அப்படின்னு பார்க்கும்போது துலாத்திலையும் சரி அந்த பக்கம் கும்பத்திலையும் கிரகம் இல்லைனாலும் அந்த பெரிய பலன் இருக்காது. ஓகேங்களா? அப்ப கோச்சார கிரகம் பயணிக்கிற ராசியில கிரகம் இருந்தா பலன் வந்து அவர் அனுபவிப்பார்.
அது வந்து எப்ப அனுபவிப்பாரு கிரகம்? கோச்சார குரு வந்து ஒரு மிதுனத்துல வந்து ஒரு சூரியன் இருக்கு அப்படின்னா, சூரியன் அப்படின்றது ஒரு பிரபலமா ஆவறது, எல்லா விஷயமும் அரசு வேலை கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப குரு வந்து சூரியனை தொட்ட உடனே கிடைச்சிருமானா கிடைக்காது. அப்ப சூரியன் எந்த டிகிரில இருக்காரு, அப்ப அந்த குரு வந்து அந்த டிகிரியை நெருங்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும், அப்ப நடக்கிற தசாபுத்தி இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு பார்த்து பலன் சொல்றது நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்ப அங்க கிரகமே இல்லை அப்படின்னா சூரியன் அவர் மட்டும், குரு அவர் மட்டும் அந்த வீட்டுக்கு வந்துட்டு போவார், அவ்வளவுதான். உதாரணத்துக்கு இப்ப நாம வந்து உங்க வீட்டுக்கு வரோம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வீட்டு, நாமளே உங்க வீட்டுக்கு வரோம் அப்படின்னா அங்க நீங்க இருந்தா பேச போறோம். அப்ப நம்ம இருந்தா, நீங்க இருந்தீங்கன்னா பேச போறோம். எனக்கு பிடிச்சவங்க இருந்தா அவங்க கூட பேச போறேன், இல்ல அப்படின்னா பேச மாட்டேன். எனக்கு பிடிக்காதவங்க இருந்தா அவங்க கூட கொஞ்சம் வாக்குவாதம் ஆகும், சண்டையாகும். ஆனா ஏதோ நல்லது நடக்கணும்னாலும் கெட்டது நடக்கணும்னாலும் அங்க ஒரு கிரகம் இருக்கணும். யாராவது ஒருத்தவங்க இருந்தாதான் எனக்கு பிடிச்சவங்க இருந்தா சந்தோஷமா பேசிட்டு இருக்க போறேன், பிடிக்காதவங்க இருந்தா ஒரு மன கஷ்டத்தோட இருக்கும், ஒரு நம்மளுக்கு திருப்தியா இருக்காது. யாருமே இல்லைன்னா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நம்மள மட்டும் வந்துட போறோம். அதே போலதான் கிரகம் பயணிக்கிற ராசியில கிரகம் இருந்ததுன்னா, அதுக்கு பிடிச்ச கிரகம் இருந்ததுன்னா பலன் அதிகம், பிடிக்காத கிரகம் இருந்ததுன்னா பலன் வந்து அதனால ஒரு மைனஸ், கெட்ட பலன், அசுப பலன் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அந்த காலகட்டத்துல நம்ம கவனமா இருந்துடணும். அது லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருந்து நடக்குது, அவரு எந்த அதிபதி, இல்ல அந்த கிரகம் வந்து எந்த காரக கிரகம், சுக்கிரன்னா மனைவி, குருனா குழந்தை, சந்திரன்னா அம்மா, சூரியன்னா அப்பா, அப்ப யாருக்கு அது பாதிப்போ நல்லதோ கொடுக்குது அப்படின்னு நம்ம பாக்குறது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அப்போ ஒரு கிரகம் பயணிக்கிற ராசியில கிரகம் இருக்கணும். அது பெரும்பாலும் நம்ம வருட கிரகங்களுக்கு பாக்குறோம். ஓகேங்களா? வருட கிரகங்கள் அப்படின்னு பார்த்து குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் பயணிக்கிற ராசியில கிரகம் இருக்கணும். அப்ப குரு வந்து குருவோட பார்வை அப்படின்னும் போது குருவோட பார்வை அந்த இடம், பார்வை படுற இடம் வந்து நம்மளுக்கு தூண்டி விடும் அந்த உணர்வுகள், அது சார்ந்த விஷயங்களை, அது எந்த பாவத்தை பார்க்குதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் வளர்க்கும் அப்படின்னு சொல்றோம். அப்ப அது அந்த எந்த பாவத்தை பார்க்குதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது லக்கணத்துக்கு எந்த பாவமா இருக்குன்னு பார்க்கணும். நீங்க ராசிக்கு பார்க்கறத விட லக்கணத்துக்கு எந்த பாவமா இருக்கோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வளர்ச்சி அடையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு சேர்ற ராசியை விட பார்க்கிற இடம் வந்து வளரும் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அதே போலதான் சனி பகவான் எந்த ராசியில போறாரோ அந்த ராசி, அப்ப சனி போனா அந்த இடம் வந்து கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்றோம். ஆனா அந்த இடம் வந்து நல்லா இருக்கும், பாக்குற இடம் கொஞ்சம் வந்து கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்றோம். அந்த அந்த பலன் வந்து தாமதமா நடக்கும் சொல்றோம். கோச்சாரத்துல ராகு கேது என்னைக்குமே நன்மையை செய்யாது. கோச்சாரத்துல ஒரு கிரகம் மேல ராகு கேது போகுதுன்னா கோச்சாரத்துல முக்கியமா நீங்க ராகு கேது முக்கியமா எடுத்துக்கணும். எந்த கிரகத்தை எடுக்கிறீங்களோ எடுக்கலையோ ராகு கேதுவோட பலன் சொன்னீங்கன்னா 100% அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்க. கோச்சார ராகு பயணிக்கிற ராசியில என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரக காரகத்துவத்துக்கு இப்ப இந்த மாதிரி பாதிப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சரியா இருக்கும், 100% சரியா இருக்கும். அது போல கேது பயணிக்கிற ராசியில ஏதாவது கிரகம் இருந்தது அப்படின்னா அது சார்ந்த ஒரு முடக்கம் இருக்கு, அது வந்து முடங்கி போயிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சரியா இருக்கும். அந்த கோச்சார ராகு கேது இல்லைன்னா ஜோதிடத்துல நம்ம பலன் சொல்ல திணறணும். கோச்சார ராகு கேது தான் நம்மளுக்கு பலன் சொல்றதுக்கு அதிகமா பயன்படுறது. அந்த கோச்சார ராகு பயணிக்கிற ராசியில ஒரு சூரியன் இருக்கு அப்படின்னா சூரியன் வந்து அப்பா, அப்ப அப்பாவுக்கு பாதிப்பு. அப்ப சூரியன் அப்படின்றது மேல இல்ல தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க, நம்மளுக்கு மேல அதிகாரிகள், அவங்களால தொந்தரவு. சூரியன் அப்படின்றது நம்ம உடம்புல வந்து தலை, அப்ப தலை சுற்றல், தலைவலி. அது போல சூரியன் அப்படின்றது நம்ம முதுகுத்தண்டு சார்ந்த வலி. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த சூரியனோட காரகத்துவம் அது வந்து ராகு வந்து பிரச்சனை. அப்ப இதை இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பாவுக்கு பிரச்சனை, அந்த சூரியனோட காரகத்துவம் பிரச்சனை. இது போல நம்மளுக்கு நம்ம அரசு வேலையில இருந்தா நம்ம மேல இருக்கிறவங்களால பிரச்சனை. அது போல நம்ம அந்த ராகு எந்த இடத்துல இருக்கோ அது சார்ந்த பாதிப்பை சொல்லலாம். ஒரு கேது போற இடத்துல கேது வந்து இப்ப வந்து இப்ப சிம்மத்துக்கு போக போகுது. அப்ப சிம்மத்துல ஒரு கிரகம் இருக்கு, இல்ல இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல ஒரு சுக்கிரன் இருக்குன்னு வச்சுங்க. சுக்கிரன் இருக்கு அப்படின்னா சுக்கிரனோ ஏழாம் அதிபதியோ இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை பாதிப்பு, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, இல்ல பிரிவினை, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல தசாபதியா நடந்ததுன்னா கன்ஃபார்மா சொல்லலாம். அந்த ஏழாம் அதிபதியோட அந்த சுக்கிரனோட புத்தி அந்த கேது போற கிரகம் ராகு கேதுகர் பயணிக்கிற ராசியில என்ன கிரகம் இருக்கோ அது சார்ந்த பாதிப்பை சொல்லலாம். அதுவே தசாபுத்தியா நடந்தா பாதிப்பை டபுள் ஆக்கி சொல்லலாம், கன்ஃபார்மா இருக்கும். அது எந்த பாவத்தை எந்த ஆதிபத்தியம் இருக்கோ அந்த ஆதிபத்தியம் சார்ந்த பாதிப்பை சொல்லலாம். ஓகேங்களா? அதனால கோச்சார ராகு கேது நம்மளுக்கு கோச்சாரத்துல நல்ல பலனை தர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. அதனால நீங்க வருட கிரகங்களுக்கு, அதாவது கோச்சார பலன் சொல்லும் போது வருட கிரகங்கள் பயணிக்கிற ராசியில கிரகம் இருந்தா அதுக்கு வந்து பலன் அதிகம். கிரகம் இல்லைன்னா பெருசா அதுக்கான பாதிக்காது. அப்படியே அந்த கிரகம் அந்த இடத்துக்கு வந்துட்டு கடந்து போயிடும். பெரிய பாதிப்பை நல்லதோ கெட்டதோ நம்ம உணர முடியாது. ஆனா கோச்சார கிரகம் பயணிக்கிற ராசியில ஒரு கிரகம் இருந்தா அது சார்ந்த நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ நம்ம அனுபவிக்கலாம். நம்ம அது ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம் அது எப்படி அப்படின்றது. இப்ப கோச்சார ராகு இங்கதான் இருக்கு. கோச்சார ராகு அங்க இருக்கு. இப்ப கோச்சார ராகு பயணிக்கிற ராசியில நம்ம ஒரு பிறந்த கால ஜாதகத்துல ஒரு சுக்கிரன் இருக்குன்னு வச்சுங்க. சுக்கிரன் சுக்கிரன் இருக்கு. அப்ப கோச்சார ராகு பயணிக்கிற ராசியில சுக்கிரன் இருக்கிறதால இந்த ராகு வந்து சுக்கிரன் மேல இருக்கிறதால சுக்கிரனோட காரத்துவத்துல இந்த காலகட்டத்துல பாதிப்பு இருக்கும். அப்ப சுக்கிரன் அப்படின்றது என்னதுங்க? மனைவி, திருமணம் ஆகிருந்துன்னா சுக்கிரன் அப்படின்றது அந்த பெண்கள், சுக்கிரன் அப்படின்றது யூரினல் சம்பந்தப்பட்டது, சுக்கிரன் அப்படின்றது அடிவயிறு, அந்த கிட்னி ஸ்டோன் வர்றது, இது சுக்கிரன் அப்படின்றது அந்த அன்றாட தேவைக்கான பணம். இதுலலாம் அந்த ராகு வந்து பாதிப்பை உண்டு பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப சுக்கிரன் இந்த ஜாதகத்துக்கு ஒரு லக்கணத்துக்கு இது ஒரு இந்த ஒரு லக்கணமா இருக்குன்னு வச்சுங்க. இதுதான் லக்கணம். இந்த லக்கணமா இருக்குன்னா இந்த லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து எத்தனாம் அதிபதி? ஐந்தாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதி அப்படின்றது குழந்தைகளை காதலால பிரச்சனை, காதல் பிரச்சனை, காதலால பிரச்சனை, பூர்வீகத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை அப்படின்னு அந்த ஆதிபத்தியமும் எடுத்து பேசலாம். ஓகேங்களா? இது வந்து ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் தான் வந்து இந்த சுக்கிரன் இருக்கிறாரு. அப்ப இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி மேலதான் போகுது. ஐந்தாம் பாவ காரத்துவத்தெல்லாம் எடுத்து பேசலாம். அதே போல 12ஆம் பாவத்துக்கும் எடுத்து பேசலாம். அப்ப 12ஆம் பாவம் ஐன சைன போகம்னு சொல்றோம். அது போல சுக்கிரனே இருக்கிறதால அந்த ஹார்மோன் அது முன்னாடியே ஆசை. சுக்கிரன் அப்படின்னாலே வந்து நம்மளுக்கு வந்து அந்த காமம் சார்ந்த உணர்வுகள், ராகு அது மேல போகும்போது இன்னும் கொஞ்சம் அந்த உணர்வுகளை தூண்டி விட்டு அதனால பிரச்சனையை கொடுக்கும். அப்ப காதல்ல அது சார்ந்த பிரச்சனையை உண்டு பண்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்ப இந்த காலகட்டத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்படி நீங்க வருட கிரகங்களை எடுத்து பலன் சொல்லலாம். நம்ம இது உதாரணத்துக்கு தான். ஓகேங்களா? அது போல ஒரு குரு வந்து இப்ப இங்க அதை நான் பயணிக்கிற திரும்பி பெயர்ச்சியாகி இங்க வருதுன்னு வச்சுங்க. ராகு பெயர்ச்சியாகி ராகு வந்து இந்த இடத்துக்கு வருது, இந்த ராசிக்கு வருதுன்னு வச்சுங்க. ராகு இங்க வருது. இங்க வந்து ஒரு சனி பகவான் இருக்கிறாரு. இந்த இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா ராகு கோச்சார ராகு பயணிக்கிற ராசியில சனி பகவான் இருக்காரு. அப்ப சனி பகவான் இருந்ததுன்னா இந்த சனி பகவானுடைய காரத்துவம்லாம் இந்த காலகட்டத்துல பாதிப்பு வரும். கால் வலி, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நடக்க முடியாது, காலில் எல்லாம் அடிபடுறது, அப்படி இல்லைன்னா அந்த வேலைக்காரங்களால பிரச்சனை, அதுக்கப்புறம் தொழில்ல வந்து தொழில் சிறப்பா நடக்காது, இல்லை தொழில்ல பிரச்சனை, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும். அது போல நீங்க கோச்சார ராகு இப்ப இருக்கிறது என்ன இருக்கு, அடுத்து பயணிக்கிற ராசியில எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவத்தை எடுத்து சொல்லணும். அது எப்பன்னு சரியா சொல்றதுக்கு அந்த ராகுவோட டிகிரியை சனியோட டிகிரி எப்ப நெருங்குதோ அப்ப அந்த பிரச்சனைகளோட தீவிரம் அதிகமா இருக்கும். அந்த தீவிரமும் எப்ப உணர்றோம் அப்படின்னா அந்த சனி பகவானுடைய தசாபுத்தியோ ராகுவோட தசாபுத்தியோ நடந்தது அப்படின்னா அது வந்து இன்னும் அவங்க வந்து பெருசா உணர முடியும். ஓகேங்களா? இப்படி நீங்க கோச்சாரத்துக்கு பலனை துல்லியமா சொல்லலாம். அது பெயர்ச்சிக்கு நீங்க அவங்க உங்க லக்கணத்துக்கு எடுத்து சொன்னீங்கன்னா தான் அது இன்னும் கொஞ்சம் துல்லியமா இருக்கும் ராசிக்கு சொல்ற விட. கோச்சார குரு வந்து இந்த இடத்துல வந்து வரப்போறாரு மிதுனத்துல. மிதுனத்துல வரும்போது மிதுனத்துல ஒருத்தவங்களுக்கு வந்து சந்திரன் இருக்கு.
சந்திரன் இருக்கு அப்படின்னா குரு வந்து சந்திரன் மேல போகுது அப்படின்னும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து நம்ம ஜென்ம குருன்னு சொல்றோம், ஜென்ம குருன்னு சொல்றோம். ஆனாலும் அந்த சந்திரன் மேல போகும்போது ஒரு இடமாற்றம், அந்த சந்திரன் வந்து அவங்க லக்கணத்துக்கு எந்த ஆதிபத்தியமோ அது சார்ந்த நல்ல விஷயங்கள் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அந்த மேல போறது சரியில்லைங்க. ஆனா கோச்சார குரு பாக்குற இடம் வந்து அங்கேருந்து இவங்க லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும். இந்த இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்க்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப இந்த 3 ராசியும் அவங்கவுங்க லக்கணத்துல இருந்து எந்த பாவமா வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய தசாபுத்தியே நடந்தது அப்படின்னா இன்னும் சிறப்பா இருக்கும். இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு இந்த லக்னம் இதுன்னு வச்சுங்க, லக்னம் வந்து விருச்சிக லக்னம், இங்க வந்து சுக்கிரன் இருக்கு, இங்க சுக்கிரன் இருக்கு அப்படின்னா இப்ப கோச்சார குரு வந்து அந்த சுக்கிரனை 5ஆம் பார்வையா பாக்குறாரு. ஓகேங்களா? அப்ப இந்த லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி இல்ல அந்த சுக்கிரன், இந்த லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன். இந்த காலகட்டத்துல குரு வந்து சுக்கிரனை பாக்குறதால இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு திருமணம் சார்ந்த நிகழ்வுகளுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்படிதான் நம்ம இந்த கோச்சாரங்களை இந்த குருக்கு வந்து பார்வையை எடுத்தும் சொல்லணும். அதுபோல ராகுக்கு 3, 11ல இருக்கிற கிரகங்களுடைய பாதிப்பையும் சொல்லலாம். ஓகேங்களா? அதுபோல குரு பயிற்சி ஆகி எந்த கிரகத்து மேல போகுதோ அதுக்கு முதல் பலன், அடுத்தது அதனுடைய பார்வையில எந்த கிரகம் இருக்குதோ அது சார்ந்த பலனை அந்த அது வந்து வளர்க்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி நம்ம குருவுக்கும் பலன் சொல்லலாம். கோச்சார குரு பயணிக்கிற ராசியில ஒருவேளை ஒரு செவ்வாய் இருந்தது அப்படின்னா, கோச்சார குரு பயணிக்கிற ராசியில செவ்வாய் இருக்கு, செவ்வாய் இருக்கு அப்படின்னா குரு செவ்வாய் மேல வரும்போது அப்ப செவ்வாய் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றலாம். ஒரு இடம், வீடு, வண்டி, வாகனம் இது சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நடக்கலாம். நான் ஒரு வண்டி வாங்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஒருவேளை இங்க வந்து செவ்வாய் இருக்கு, திரிகோணத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதே காலகட்டத்துல நீங்க மற்றவுடைய பயிற்சியும் கிடைக்கணும். இங்க ராகு வந்துருவார், குரு பயிற்சி அங்க போகும்போது ராகு இங்க இந்த இடத்துக்கு வந்துருவார். அப்ப ராகு இந்த இடத்துல வரும்போது நீங்க வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை கவனமா வாங்குங்க. அதனால பேராசைப்பட்டு அதனால பிரச்சனை வர்றதுக்காக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த ராகுவோட பயிற்சி சேர்த்து சொல்லணும். நீங்க ஒரு பயிற்சிக்கு மட்டும் பிளஸா சொல்லிட்டே இருந்தீங்கன்னா இன்னொரு கிரகத்தோட பயிற்சி அதுக்கு என்ன பண்ணுதுன்னு அதையும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தான் நல்ல பலனை சொல்ல முடியும். அது லக்கணத்துல இருந்து எந்த கிரகம், எந்த பாவ ஆதிபத்தியம், கார கிரகம் எது அப்படின்னு பார்த்து சொன்னீங்கன்னா அது இன்னும் துல்லியமான பலனை சொல்லலாம். ஓகேங்களா? இப்படி நீங்க கோச்சார பலன்களை தெளிவா சொல்லலாம்.
அப்போதான் சனி பகவான் கோச்சாரத்துல மீனத்துல போறாரு. அப்ப சனி பகவான் போற இடத்துல ஒரு ராகு கேது இருந்தது, ஒரு கேது இருக்கு அப்படின்னா அப்ப சனி வந்து கேது கூட சேரும்போது பெருசா வளர்ச்சி இருக்காது தொழில்ல. ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் எதுலையுமே வந்து ஒரு பிடிப்பு இருக்காது. ஒரு துறவரம் சார்ந்த எண்ணங்கள் இருக்கும். ஒரே வந்து எல்லாமே வந்து ஒரு ஒரு தெளிவா இருக்க மாட்டாங்க. ஒரு கட்டி போட்ட போல ஒரு விஷயம் இருக்கும், ஒரு அது போல இருக்கும். அந்த சனி வந்து கேது மேல போகும்போது தொழிலையும் பெருசா வளர்ச்சி இருக்காது. ஓகேங்களா? அது போல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு, அந்த கேதுவோட காரகத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த சனி மேல கேது போறது அப்படின்றது அது சார்ந்த வளர்ச்சியை உண்டு பண்ணும், கண்டிப்பா உண்டு பண்ணும். அதே போல வந்து அந்த இடத்துல வந்து வேற ஒரு கிரகம் இருக்கு, குரு மேல இப்ப சனி போகுது அப்படின்னா இந்த இடத்துல குரு மேல சனி போகுதுன்னா இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் நல்லா இருக்கும். குரு மேல சனி போனாலும் சனி பகவான் மேல குரு பகவான் வந்தாலும் பொருளாதாரம் அப்படின்றது நல்லா இருக்கும், வேலை நல்லா கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கிறதுக்கான நேரம் இது. அதனால இந்த காலகட்டங்கள் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய 10ஆம் அதிபதி மேலே சனி பகவான் போனாலும் அப்ப வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்மளுக்கு நடக்கிற தசாபுத்தியை பொறுத்து தான் கோச்சாரம் வேலை செய்யும். நம்ம அந்த தசாபுத்தியும் பார்க்கணும். ஒரே ஒரு பயிற்சி மட்டும் பார்த்து பிளஸ்ன்னு சொல்லாம மற்ற ராகு கேதோட பயிற்சியும் பார்க்கணும். ஓகேங்களா? ராகுவோட பயிற்சி எல்லாமே மைனஸ் தான், அது வந்து மருத்துவத்துக்கு மட்டும்தான் பிளஸ். ஒரு ராகு கோச்சார ராகு இங்க பயிற்சி ஆகுது, இங்க வந்து அவங்க பிறந்த காலத்துல குரு பகவான் இருக்காரு. கோச்சார ராகு இங்க வரப்போறாரு அப்படின்னும் போது இப்ப பிளஸ்ஸா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இவங்க குழந்தை பாக்கியம் தொடர்பா கேள்வி கேட்கறாங்க, குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு நார்மலா கிடைக்கல அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். இல்ல வந்து அதான் டெஸ்ட் பேபி இது போல அந்த இதுக்கு வந்து இந்த காலகட்டங்கள் குரு மேல ராகு போகும்போதும் 5ஆம் அதிபதி மேல ராகு போகும்போதும் அதுக்கான விஷயத்த நீங்க செயல்படுத்தலாம். ஓகேங்களா? ஒரு செயற்கைத்தனமா செய்யற ஒரு விஷயத்துக்கு கோச்சார ராகு கண்டிப்பா வந்து ஒத்துழைக்கும். அப்ப குரு மேல ராகு போகும்போது டெஸ்ட் டியூப் பேபிக்கு ஒருத்தங்க ட்ரை பண்ணலாமான்னு கேட்கறாங்கன்னா இந்த காலகட்டத்துல ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்படிதான் இப்படிதான் கிரகங்கள் வேலை செய்யுது. அதனால கோச்சார கிரகங்களை நீங்க பொதுவா ராசிக்குன்னு பார்க்காம உங்க லக்கணத்துல இருந்து எப்படி வேலை செஞ்சுது அப்படின்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி நடந்த பயிற்சியை பார்த்தாதான் இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படி வேலை செஞ்சுது அப்படின்னு சொல்ல முடியும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இந்த பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரி பிளஸ் கொடுத்தது, எந்த இடத்துல மைனஸ் கொடுத்தது, அப்ப இதுக்கு எப்படி எடுக்கலாம், அது வந்து லக்கணப்படி வேலை செஞ்சுதா ராசிப்படி வேலை செஞ்சுதான்னு பாருங்க. ராசிப்படியை விட லக்கணப்படி வேலை செய்ய பர்சன்டேஜ் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? அப்ப இது போல நீங்க பலனை பாருங்க, ரொம்ப துல்லியமா இருக்கும். நம்ம ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொரு கிரகத்து மேல போகும்போது என்னெல்லாம் பலன் கொடுக்கும், இப்ப ராகு வந்து 9 கிரகத்து மேலையும் போகும்போது என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற சேனல்ல நம்ம நிறைய பலன் சொல்றதுக்கு தேவையான வீடியோ போட்டுருக்கோம். அதை வந்து பாருங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் பட்சத்துல ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுக்கும் வீடியோ போடணும் அப்படின்ற அந்த ஆசை வந்து வரும், நம்மளுக்கும் ஒரு உற்சாகமா இருக்கும். நம்ம தெரிஞ்ச விஷயத்த நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதே போல உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது புது புது விஷயங்கள் கிடைக்கும். அதனால தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுங்க. அது போல நம்ம ரெகுலரா கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிடம் படிக்க விரும்புறவங்க கால் பண்ணலாம். அது போல வந்து இது வரைக்கும் படிச்சு பலன் சொல்ல தெரியல அப்படின்னும் போது அதுக்கு பலன் எடுக்கிற வகுப்பு நம்ம தொடர்ச்சியா எடுத்துட்டு இருக்கோம். அதுல சேர விரும்புற நண்பர்களும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு Jathgam பார்க்கணும்னாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. 9865550210 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு Jathgam படிக்கிறதுக்கு நிறைய வகுப்பு அது எளிமையான விதிகளோட சொல்லிட்டு இருக்கோம், எளிமையான விதிகளோட எடுத்துட்டு இருக்கோம். அதனால அந்த வகுப்புல கலந்து பயன்பெறலாம். ரொம்ப பெரிய கட்டணம் கிடையாது, குறைந்த கட்டணத்துல எடுத்துட்டு இருக்கோம். தெரிஞ்ச விஷயத்தை எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்துல. அதனால உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் சொல்லுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். வீடியோ வந்து அந்த முகம் வந்து வெளிச்சம் குறைவா இருக்கு. அடுத்தடுத்து வீடியோவில் அதுக்கான விஷயத்த நான் இன்னும் சரி பண்ணிக்கிறேன். அதுக்கான இப்பதான் நான் வந்து நேரடியா வீடியோவில் உட்காந்து பேசுற போல ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதனால அடுத்த வீடியோவில் இன்னும் முகம் தெளிவா இருக்கிற போல போடுறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் வெளிச்சம் நல்லா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.